அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு சஷ்டி திதி இருக்கு. ஒரு டம்ளர் தண்ணீரும் 1 ரூபாயும் மட்டும் இருந்தாலே போதும். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற இந்த தண்ணீர் பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா இந்த 1 ரூபாய் பல கோடிகளை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். உங்க வீட்டுல பல மடங்கு பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். உடனடியா நமக்கு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமையும் சஷ்டி திதியும் இருக்கு. இந்த நாள்ல செய்ய வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த வழிபாடை பத்தியும் பரிகாரத்தை பத்தியும் ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். நடக்கவே நடக்காதுன்னு நீங்க நினைச்ச விஷயம் கூட உடனடியா நிறைவேறதுக்கு கைப்படி அளவுக்கு அரிசியை வச்சு செய்ய வேண்டிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு சஷ்டி திதி இருக்கு. இந்த சஷ்டி திதி முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தை மாசத்துல வரக்கூடிய இந்த சஷ்டி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அதாவது தைப்பூச விரத நாட்கள்ல வரக்கூடிய இந்த சஷ்டி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல இன்னும் 2 அற்புதமான சேர்க்கை நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு 3 3ங்கிற சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் 3ஆம் தேதி. அது மட்டும் இல்லாம தை மாசம் 21ஆம் தேதி. இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 3ங்கிற நம்பர் தான் வருது. அந்த வகையில 3 3ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரான 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு இங்கிலீஷ் தேதி, அதாவது பிப்ரவரி மாசம் 3ஆம் தேதி. அடுத்ததா இன்னைக்கு சஷ்டி திதி. இது முருகப்பெருமானுக்கு உகந்தது. முருகப்பெருமானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 6. இந்த வருஷம் 2025. இதோட கூட்டுத்தொகைன்னு பாத்தீங்கன்னா நமக்கு 9ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில இந்த நாள்ல 369ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு வழிபாட்டையோ பரிகாரத்தையோ செய்யறதுக்கு பாருங்க.
நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த நாள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி யார் வேணாலும் எங்கிருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செய்யுங்க. உங்க குடும்பத்துக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும், பணம் பல மடங்கு உங்க வீட்டுல சேர்ந்துகிட்டே இருக்கணுங்கிற குறிக்கோளை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நமக்கு இருக்கக்கூடியது தைப்பூச விரத நாட்கள். பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி பாத்தீங்கன்னா நமக்கு தைப்பூசம் வருது. இன்னும் சரியா சொல்லணும்னா நாளைக்கு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இல்லாம அடுத்த வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள்ல நமக்கு தைப்பூசம் வருது. இன்னையில இருந்து கரெக்டா 9 நாட்கள் இந்த தைப்பூசத்துக்கு இருக்கு. இந்த 9 நாட்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளால நம்ம வீட்டுல பல மடங்கு பணம் சேர்றதுக்கு இந்த தைப்பூச விரத நாட்களோட கடைசி 9 நாட்கள்ல செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்தை ஒரு நாள் கூட கேப் விடாம தொடர்ந்து 9 நாட்களுக்கும் நீங்க செய்யணும். இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது நல்லது. கண்ணாடி டம்ளர் உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, சாதாரண எவர் சில்வர் டம்ளரை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரே 1 ரூபாய் நாணயம் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். பணம் தான் பணத்தை ஈர்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பல மடங்கு பணத்தை ஈர்க்கிறதுக்கு இந்த 1 ரூபாயை வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணக்கூடிய தண்ணீர் இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீரா பார்த்து எடுத்துக்கோங்க. ப்ராசஸ் பண்ண தண்ணீர், அதாவது RO water, can water எடுத்துக்க வேண்டாம். மழை தண்ணீர், ஆத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், இந்த மாதிரி தண்ணீரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி தண்ணீர் உங்களுக்கு கிடைக்காதுன்னா உங்க வீட்டுல வரக்கூடிய போர் வாட்டரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யுங்க. அதே மாதிரி தொடர்ந்து 9 நாட்களுக்கும் ஒரே நேரத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்க வீட்டுல பல மடங்கு பணம் சேரணும், ஐஸ்வர்யம் பெருகணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கோங்க. இப்போ இந்த தண்ணீர்ல அந்த 1 ரூபாய் நாணயத்தை போட்டுட்டு இந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் பிடிச்சுக்கோங்க. பொதுவா தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல உடனடியா பலனை கொடுக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா தண்ணீருக்கு ஞாபக சக்தியும் அதிகம், அதே மாதிரி நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இத அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த பரிகாரம் எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டை உடனடியா கொடுக்கும். இப்போ ஒரு டம்ளர்ல தண்ணீரை எடுத்துக்கிட்டு அதுல 1 ரூபாய் நாணயத்தை போட்டு இந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைய குறைஞ்சது 10 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. அந்த வார்த்தை என்னன்னு நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. இந்த வார்த்தைய பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்த அதிசக்தி வாய்ந்த வார்த்தைகள்னே சொல்லலாம். முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளை நமக்கு பெற்று கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தான் இது. இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த டம்ளரை உங்க வீட்டுல பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. ஓப்பனா தான் வைக்கணும். இந்த டம்ளரை நீங்க மூடி வைக்க கூடாது. மறுநாள் காலையில எந்திரிச்சு இந்த டம்ளர்ல இருக்கக்கூடிய தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுட்டு மிச்சம் தண்ணீர் இருந்ததுன்னா அதை செடிக்கோ மரத்துக்கோ ஊத்தி விட்டுருங்க. அடுத்ததா அந்த 1 ரூபாய் நாணயத்துல இருக்கக்கூடிய ஈரம் காயற வரைக்கும் அதை அப்படியே ஓப்பனா விட்டுருங்க. ஈரம் காஞ்சதுக்கு அப்புறமா அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல நீங்க வச்சுக்கோங்க. திரும்பியும் ரெண்டாவது நாள் நைட்டு நீங்க அதே மாதிரி ஒரு டம்ளரை தண்ணீரை எடுத்து அந்த பழைய 1 ரூபாய் நாணயத்தையே, அதாவது முதல் நாள் நீங்க பயன்படுத்தின 1 ரூபாய் நாணயத்தையே திரும்பியும் ரெண்டாவது நாளும் பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது நாள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு மூணாவது நாள் அந்த தண்ணீரை வீடு ஃபுல்லா தெளிச்சுட்டு திரும்பியும் அந்த காசுல இருக்கக்கூடிய ஈரம் காஞ்சதுக்கு அப்புறமா பீரோல நீங்க வச்சிருங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 9 நாட்களுக்கு நீங்க செய்யுங்க. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரே 1 ரூபாய் நாணயத்தை மட்டும்தான் இந்த 9 நாட்களுக்கும் பயன்படுத்தணும். அதே மாதிரி 9 நாட்கள் தொடர்ந்து மறக்காம செய்யணும். 9 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா 10வது நாள் காலையில எந்திரிச்சு அந்த தண்ணீரை நீங்க தெளிச்சு விட்டுருங்க. அதாவது பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதி நமக்கு 10வது நாள் வரும். 10வது நாள் காலையில இந்த தண்ணீரை உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுட்டு அந்த 1 ரூபாய் காசு ஈரம் காயற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. ஈரம் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பேப்பரை எடுத்து அதுல இப்ப நான் கொடுத்திருக்கேன் இல்லையா, வேலும் மயிலும் துணைங்கிற வார்த்தையை எழுதி அந்த பேப்பர்ல இந்த 1 ரூபாய் நாணயத்தை மடிச்சு பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க எந்த செலவுகளுக்கும் பயன்படுத்த வேண்டாம். இந்த 1 ரூபாய் நாணயம் உங்களுக்கு பல மடங்கு பணத்தை ஈர்த்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் கூட இது அப்படியே இருக்கலாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறமா எப்ப இது உங்க கண்ணுல படுதோ அப்ப இந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து கோவில் உண்டியல்ல போட்டுருங்க.
அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்காக நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா அந்த பேப்பரை நீங்க எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.